வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா அறிவோம், அது உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் வந்து சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். இன்னும் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா 78%, 79% வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர் இல்லாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து ஒரு சேனலுடைய மரியாதை சப்ஸ்கிரைபரை வைத்து நிர்ணயிக்கப்படுகிறது என்பதால் திருப்பியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து வாந்தி போகுது, பேதி வருது, அப்போ வந்து என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே போட்டேன், எதனாலெல்லாம் வாந்தி பேதி போகும் அப்படிங்கிற தலைப்பு போட்டேன். உடனடியாக வந்து இந்த தலைப்பை அப்லோட் பண்ணணும்னு பார்த்து எல்லாமே ஸ்கிரிப்டு எல்லாமே ரெடி. பட் என்னுடைய சூழ்நிலையை வந்து நான் காரைக்குடியிலேருந்து திருவண்ணாமலை வந்துட்டேன். அது ஒரு ஒரு நாள் லைவ்லையும் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த போடக்கூடிய சூழ்நிலை வரல. சரி, இன்றைக்கி கண்டிப்பாக போட்டுருணுமே, ஏன்னா பல பேர் அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணையில் சார் அதை போடலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால் வந்து உடனடியாக போடுறேன். குழந்தைக்கு வந்து பேதி ஆகுது, வாந்தி ஆகுது அப்படின்னா எந்தென்ன நீங்கள் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. இது தாய்க்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பால் கொடுக்குறவங்களா இருந்தால் தாய்க்கும் சேர்த்தே இங்கே உள்ள கருத்துக்கள் வந்து பரிமாறப்படுகிறது. கவனமாக கேட்டுக்கோங்க. முதல்ல நீங்கள் வந்து ஒரு பிள்ளைக்கு வாந்தி வருது, பேதி வருதுன்னா கடினமான உணவு, கொஞ்சம் பெரிய பிள்ளை ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அப்படின்னா கொஞ்சம் செமிக்க டைஜஷன் லேட்டாகும் அப்படின்னு நீங்கள் கருதுறீங்க பார்த்தீங்களா. பொதுவாக வந்து ஆயில் ஃபுட்டு, அதிகமான இனிப்பு, வறுத்தெடுத்த உணவு, ஆயில், கொழுப்பு, செரிமானம் லேட்டாகக்கூடிய உணவுகள். சில பேர் இந்த கறி சாப்பிட்றவங்க, மீன் சாப்பிட்ற குழந்தைங்கள், அதுக்கெல்லாம் என்ன பண்ணால் கடினமான உணவுகளை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். கடினமான உணவு விளக்கமாக தான் அதெல்லாம் சொன்னேன். கடினம் ஃபுட்டை வந்து உடனடியாக ஸ்டாப் பண்ணுங்கள். அப்புறம் எந்த மாதிரி சார் உணவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக எளிமையாக செமிக்கக்கூடிய இட்லி, இடியப்பம், ஊத்தப்பம் இதுகளை வந்து கொடுக்கலாம். இது வந்து எளிமையாக செமிக்கும். இன்னும் சில இது எளிமையாக செமிக்கக்கூடியதை கொடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. சரி, கைப்பிள்ளை ஒரு 5 மாதம் வரைக்கும் தான், 5 மாதம் வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு வாந்தி போகுது, பேந்தி ஆகுதுன்னா முதல்ல வந்து இதை வந்து தாய் செய்யணும். தாய் வந்து மிக எளிமையான உணவு சாப்பிடணும். ஜீரணம் வந்து லேட்டாகக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. முக்கியமாக வந்து கறி, மீன், கொழுப்பான உணவு, ஆயில் உணவு, வறுத்த உணவு, அதிகமான இனிப்பு இதுகளை வந்து சாப்பிடக்கூடாது. தாய் பால் கொடுக்குறவங்களுக்கு தாய் சாப்பிடக்கூடாது. சரி, அப்புறம் என்ன உணவு அதிகமாக எடுக்கணும், என்ன அதிகமாக கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர். பொதுவாக வந்து தண்ணீர் அதிகம் அப்படின்னு சொல்கிறத விட நீர்ச்சத்து அதிகம் தேவை. பல கமெண்ட்ஸுக்கு நான் அதுதான் கொடுத்துருப்பேன். இதுக்கு என்ன அப்படிங்கல, உணவை குறைங்க, நீர்ச்சத்தை கூட்டுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீர்ச்சத்து அதிகம் தேவை. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா தண்ணீரான உணவு, தாய்ப்பாலை வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம்.
உங்கள் உணவை குறைச்சிட்டு தாய்ப்பால் அதிகமாக கொடுக்கணும். தண்ணி குடிக்கிற பிள்ளை மாதிரி இருந்தால் தண்ணீர் கொடுக்கலாம், பழச்சாறு கொடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணு. நீர்ச்சத்து அதிகம் தேவை. சரி, இப்போ கிராமங்களில் பார்த்தீங்கன்னா டவுனுகளில் கூட பெரும்பகுதி மாறிடுச்சு. முக்கியமாக வந்து வயிற்றால போது வாந்தி எடுக்கின உடனே உடனே புள்ள வந்து இந்த தவக்கிற புள்ள நடக்கிற புள்ளைன்னா எதையோ எடுத்து தின்றுச்சு, சொருகல் ஆயிடுச்சு, உடனே போங்க அங்கே போய் சொருக தட்டுங்க, இங்கே போய் சொருக தட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொருக தட்டுறதுக்கு கிளம்பிடுவாங்க. அதனால் வந்து சொருகல் தட்டுறது, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. சொருகல் தட்டுறதுங்கிற கான்செப்ட் வந்து தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்துக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் உடனடியாக போய் சொருகல் தட்டுறது, கோயிலுக்கு தூக்கி கொண்டு போய் வேண்டிக்கிறது, இதெல்லாம் வச்சுக்காதீங்க. வேணால் ஒன்று பண்ணுங்கள், நான் தெய்வ நம்பிக்கையை குலைக்க விரும்பலை. நீங்கள் என்ன பண்ணணுன்னா வகுத்தால நின்றட்டும், பேதி நின்றட்டும், கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கங்க. இதோட பிள்ளைய கோயிலுக்கு தூக்கிக்கிட்டு நீண்ட தூரமெல்லாம் போகாதீங்க. அதோட முக்கியமாக செய்கிறது, பிள்ளைக்கு அதிகமாக வகுத்தால போகுதா, அதிகமாக வாந்தி எடுக்குதா, முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது நீர்ச்சத்து அதிகம்னு சொல்லிட்டேன் இல்லையா. அந்த நீர்ச்சத்துங்கிறது என்னென்னா இந்த ஓஆர்எஸ் பவுடர். அது போக வந்து ஓஆர்எஸ் பவுடரில் என்னென்னா டேஸ்ட்டு வித்தியாசமாக கிடைக்கிது. எலுமிச்சை டேஸ்ட்டு, ஆரஞ்சு டேஸ்ட்டு. அதில் பிள்ளைக்கு என்ன விரும்புமோ அதை கொடுங்க, அதை வந்து முதல்ல கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பவுட்ரு கூட வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க, இல்லை வீட்டிலே ஏதாவது சொல்லுங்கள் சார்னா ஒன்றும் இல்லை, அரிசியை 2-3 உடச்சி விட்டு தண்ணி அதிகமாக ஊற்றி வேக வைங்க. அதை இருத்து விட்டு அந்த தண்ணியை 2 சங்கு 3 சங்கு 4 சங்கு இல்லை அரை டம்ளர் அதை பிள்ளைக்கு ஏற்றாப்புல கொடுங்க. அரிசி வேக வச்ச தண்ணீர் அதை கொடுங்க, அது போதும். அது போக பார்த்திங்கன்னா அந்த கெட்டி மோர், கொஞ்சம் கெட்டியான மோர் அல்லது தயிர் பிள்ளைங்களுடைய வயசை பொறுத்தளவு கொடுக்கலாம், அது ரொம்ப நல்லது. அதாவது இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் நீங்கள் வயிற்றாலன்னு டாக்டர் போனீங்கன்னா இந்த ப்ரோபயாட்டிக் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்டிபயாட்டிக்கில் ப்ரோபயாட்டிக்னு சொல்லுவாங்க. சில மருந்துகள் எழுதுவாங்க. அதில் என்னென்ன ப்ரோபயாட்டிக் டாக்டர் எழுதுகிறாங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற தயிரிலே இருக்குது, நீங்கள் கொடுக்குற இந்த அரிசி தண்ணியிலேயே இருக்குது. அதனால் வந்து அதிலே வந்து அது மாறும். அதனால் வந்து கெட்டியான, கொஞ்சம் கெட்டியான மோர், பிள்ளை நல்ல கொஞ்சம் பெரிய பிள்ளையாக இருந்தால் தயிர், அது மாதிரி அதை கொடுக்கலாம். இதுதான் முக்கியமானது. இது போக வந்து நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றால போகுது, வாந்தி எடுக்குது, காய்ச்சல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சலுக்கு வந்து நீங்கள் வீட்டிலே வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணாதீங்க. உடனடியாக டெம்பரேச்சர் இருந்தால் டாக்டர்கிட்ட கூட்டி கொண்டு போய் அவர் அட்வைஸ் படி நடந்துக்கங்க. அதை விட முக்கியமான செயல் ஒன்று ஒன்று முக்கியம்தான், அதை விட முக்கியம், அதை விட முக்கியம்னு நம்ம சொல்கிறோம். டெம்பரேச்சர் இருந்தால் எப்படி குளிப்பாட்டணும் அப்படிங்கிறத அந்த நீங்கள் பார்க்கக்கூடிய டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு அவர் அட்வைஸ் படி குளிப்பாட்டுங்க. டெம்பரேச்சர் இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் வீட்டில் டெய்லி குளிப்பாட்டலாம். டெய்லி கண்டிப்பாக குளிப்பாட்டணும். குளிப்பாட்டிட்டு அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளை கொடுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து இதை இவ்வளோதான் மொத்த விஷயமே. டிசென்ட்ரி ஆனால் வாமிட் ஆனால் செய்யக்கூடியது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? ரொம்ப குண்டு குண்டாக உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து ஒவ்வொரு நிலையிலையுமே வாந்தி போடும், வயிற்றால போகும், உங்களை கஷ்டப்படுத்தும். அதனால தான் வந்து எடை நார்மலாக இருந்தாலே போதும். ஒரு வயசு பிள்ளைன்னா ஒரு 7.5 to 8 kilo இருந்தால் போதும். 5 மாதத்தில் வந்து 4.5 to 5 kilo இருந்தால் போதும்னு நான் வந்து சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். இதற்கு அப்பாற்பட்டு நம்ம கை வைத்தியம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுக்கு சிறுவான் பயன்படுத்தலாம், முருங்கை இலை உப்பு பயன்படுத்தலாம், கிரைப் வாட்டர் கொடுக்கலாம், பழச்சாறு கொடுக்கலாம், தேன் கொடுக்கலாம், வாழைக்காயை ஊற போட்டு வாழைக்காயை சின்ன சின்னமாக வெட்டி போட்டு வேக வச்சு தண்ணி கொடுக்கலாம். இன்னும் பல பல வயிற்றாலைக்குன்னு உள்ளதுகளை நீங்கள் பயன்படுத்தலாம். பட் முக்கியமாக கொடுக்க வேண்டியது இதெல்லாம். இது செய்கிறது, இதை செய்யாதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த முதல் வீடியோவை பாருங்கள். வயிற்றாலை எதற்கெல்லாம் போகும், இந்த வீடியோ வந்து வயிற்றாலை போகிறப்ப என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள். தகவலை கேட்டதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். நீ தினசரி அரை மணி நேரமாவது லைவ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நல்லதே நடக்கும்.